கொடுமையை கண்டிக்கிறது வந்து நீங்கள் ஜாதி பார்த்து, ஓட்டு பார்த்து, வாக்கு பார்த்து பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்களும் பத்தோட பதினொன்று தான் ஆயிடுறீங்களா?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
அறிக்கை விஜய் விடணும்னு நம்ம ஏன் கேட்குறோம்? அறிக்கை விஜய் விடுறதுனால நவீ க கவின் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது நடந்துட போதா?
ஒருவேளை மதுரை மாநாடு நடக்குது, இந்த சமயத்துல போய் நம்ம அங்க அங்க நின்று இந்த தேவையில்லாம ஒரு பகச்சை உருவாக்கிக்க வேணாங்கிறது தான் நிலை.
விஜய்க்கு என்ன தெரியும்? அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன நீ முதலமைச்சர் ஆகணும், உனக்கு இவ்வளோ சம்பளம், உனக்கு இவ்வளோ சம்பளம், அவ்வளோதாங்க.
என்ன சார் பொம்மை மாதிரி சொல்றீங்க.
வேற என்னங்க?
ம்.
என்ன என்ன பெருசா? பெரும்பான்மை சமூகத்தினர் கவின் கொலை ஆதரிப்பாங்களா?
சமூக ஆர்வலர்கள் வைக்கிறாங்க, எதிர்கட்சிகள்ல இருந்து வைக்கிறாங்க, விஜயை வீழ்த்தணும்னு நினைக்கிற தரப்புல இருந்து விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த இடத்துல தவெக புரிஞ்சு கொள்ள வேண்டியது,
ஆ.
விஜய்னு ஒரு ஆள் இல்லைன்னா தவெக என்ன?
ம்.
ஆதவ் அர்ஜுன் யார்? இன்னைக்கு இங்கே இருப்பார், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வேற எங்கேயா போவார்.
ம்.
அதனால் ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ இதெல்லாம் கணக்கு இல்லை. அப்போது தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லாத மாதிரியும், நாங்கள் இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியும் ஒரு கட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு தலைவர் சுத்தமாக மக்கள்கிட்டயே கனெக்ட் இல்லாமல் இருக்காருன்னா மக்களும் எப்படி உங்களோட கனெக்ட் ஆவாங்க?
ம். சாதி பாக்குறாருன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் இவருக்கு இரநூத்தி எண்பது கோடி ரூபா சம்பளம் கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை யாருமே. அவ்வளோ பெரிய நிறுவனங்களும் இல்லை.
என்ன சார், தேனாண்டாள் படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் கூட எடுக்கல.
சன் பிக்சர்ஸு தேனாண்டாள் இன்னும் பல நிறுவனம் நான் சொல்லுவேன். சன் பிக்சர்ஸ் ஒன்று தான் இருக்குது.
ம். பெரிய நரேஷனே இரநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வராருங்கிறதா அவங்க வைக்கிற நரேஷனு.
இரநூத்தி ஐம்பது கோடி விட்டுட்டு வராரு, இவ்வளோ நேர்மையாளர்னா
The Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆணவ கொலை விவகாரம் தொடர்பா கோபி சுதாகர் கூட அவங்களுடைய கருத்தை பதிவு பண்றாங்க, ஒரு வீடியோவை போட்டு அதுக்கான ரொம்ப நுட்பமா அதை பண்றாங்க. அடுத்த ஆட்சிக்கு வரப்போறோம், நாங்க தான் வரப்போறோம், பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவராக வச்சிருக்கிற தவெக தரப்பு, அது குறிப்பா விஜய் வந்து எதுவுமே பேசல, ஒரு சின்ன ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசாம இருக்கிறது ஒரு அந்த கட்சிகளுக்கே ஒரு மாதிரி, அவங்களுக்கே ஒரு மாதிரி நெரடலா இருக்கே சார்.
அது ஒரு அது ஒரு கடுமையான விமர்சனம்.
அது எப்படி? ம்.
இந்த கோபம் தாவேகாக்குள்ளே இருக்கிறவர்களுக்கும் இருக்குது.
ஆ கரெக்ட். ம்.
ஆதவ அர்ஜுனாவுடைய அறிக்கை கூட இந்த கோபத்துடைய வெளிப்பாடு.
ம்.
ரெண்டு நாள் அவர்களுக்குள்ள போராட்டம் இருந்திருக்கும்.
நீங்க கொடு நான் கொடு.
அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கல அப்படின்றதெல்லாம் இருந்து, இல்லைண்ணா
ம். பட் இதெல்லாம் தேர்தல் வியூகாலசம் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணணும்ல, இது பெரிய இஷ்யூங்க, உடனே ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்ல.
அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம்.
பெரும்பான்மை சமூகம் வந்து இது இதாகிடும், அதனால் கொடுக்க வேணாம் அப்படின்றார்.
முக்குலத்தோர் சமூகம். ம். மதுரையில் வேற மாநாடு நடத்துகிறோம்.
நான் ஒன்று சொல்கிறேன், பெரும்பான்மை சமூகத்தினர் கவின் கொலை ஆதரிப்பாங்களா?
ம். எப்படி ஆதரிப்பாங்க?
ஜாதி விருப்பம்ன்றது வேறு.
ம்.
எல்லோருக்குள்ளும் ஜாதி மதம் எல்லாமே இருக்குது. அவரவர்கள் மதத்தை கும்பிடுகிறோம், அவரவர்கள் மதத்தில் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறோம், அவரவர்கள் இப்போ பெண் பார்க்கும்போது அவரவர்கள் ஜாதியில் பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
ம். ம். ஜாதிக்குள்ள. ம்.
இதையும் ஜாதி வெறியும் ஒன்றாக்க முடியாது.
ம்.
இங்கே என்ன நடக்குதுன்னா, இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர் இங்கே வந்து அந்த பொண்ணை விரும்பும் பொழுது அவர்களுக்கு அது சிக்கலாகுது.
ம்.
ஏன்னா நம்ம சமூகத்திலே நம்ம பார்க்கணும். அதுவும் விரும்புகிறவர் அவர்கள் ரொம்ப இதுவாக நினைக்கிற பட்டியலின சமூகத்தை சேர்ந்தோன்றப்போ கோபம் வருது. இந்த கோபங்கள் எல்லாத்தையும் அவர்கள் மற்ற ஜாதியில கூட ஏற்றுக்குவோம்.
ம்.
சில இடத்துல சொல்ல மாட்டான், ஆனால் தனிப்பட்ட முறையில் பேச சொல்லுவான், ஆ நீ ஆசைப்பட்டா கரெக்டான்னு.
ம்.
இது எல்லாம் ஓகே. கொல்றதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த கொல்றதை கொலைக்கு எதிராக ஒரு கட்சி அறிக்கை விடுது, ஒரு தலைவர் பேசுகிறான்றதுக்காக அவர்கள் மேலே கோவப்படணும்னா இன்றைக்கி திமுகலாம் கட்சியாகவே இருந்திருக்காது தமிழ்நாட்டில்.
ம். ஸோ அந்த நுட்பம் வாக்காளர்களுக்கும் அந்த சமூகத்துக்கும் அந்த சாதி தலைவர்களுக்கும் இருக்கு. ஆனா அது தாவேக்காவினருக்கு புரியலையே.
அதை தான் பிரச்சனை.
ஆ.
தாவேக்காவிற்கு எதுதான் புரியுது? பல விஷயங்கள் புரிய மாட்டேன். ரொம்ப சந்தோஷமாக கேட்குறீங்க. பல விஷயங்கள் தாவேக்காவிற்கு இது புரிந்ததுன்னா இன்றைக்கி எங்கேயோ போயிருக்கலாமே.
ம்.
டே டு டே ஆக்டிவிட்டீஸ்னு இருக்குல்ல. ரெண்டு, நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ரெண்டு பெரிய தலைவர்களும் வயதானவர்கள், ரெண்டு பேருமே அவர்கள் வந்து ஓய்வு எடுக்காமல் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
டே டு டே இன்னைக்கு காலையில் ஒரு கொலையும் ஒரு தற்கொலையும், ஸ்டேஷனில் தற்கொலை, ஒரு எஸ்ஐ வந்து படுகொலை, இதை ரெண்டுக்கும் உடனடியாக எடப்பாடி ரியாக்ட் பண்ணுறாரு.
படுகொலை. ம்.
இந்த கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட்டு, என்ன சட்டம் அப்படின்னு பொம்மை முதல்வர்னு சொல்கிற அளவுக்கு அறிக்கையில் அவர் வெளியிடுறாரு.
ம்.
நீங்கள் அப்போது தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லாத மாதிரியும், நாங்கள் இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு கட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு தலைவர் சுத்தமாக மக்கள்கிட்டயே கனெக்ட் இல்லாமல் இருக்காருன்னா மக்களும் எப்படி உங்களோட கனெக்ட் ஆவாங்க?
ம். உடச்சே பேசிடுறோம். ஒருவேளை மதுரை மாநாடு நடக்குது, இந்த சமயத்துல போய் நம்ம அங்க அங்க நின்று இந்த தேவையில்லாம ஒரு பகச்சை உருவாக்கிக்க வேணாங்கிறது தான் நிலைப்பாடா?
உங்கள் மதுரை மாநாட்டுக்கு பொதுமக்கள் வருவார்களா, உங்கள் தொண்டர்கள் வருவார்களா?
பட் அதையும் பார்ப்பாங்கல்ல, சோசியல் இன்ஜினியரிங் கணக்கும் இருக்கும்ல அதுல.
சோசியல் இன்ஜினியரிங்
நம்ம விஆர் சாலையில இப்போ வி அங்க வி சாலையில போட்டதுக்குமே நிறைய சமூக கணக்குகளை சொன்னாங்க.
ஆமாம்,
மதுரையில இந்த சமூக கணக்குகளை அவங்க பார்ப்பாங்கல்ல.
அதெல்லாம் பார்த்தாலும் உங்களுக்கு வர்றது உங்கள் தொண்டர்கள் தான் வரப்போகிறாங்க.
ம். கரெக்ட்.
பொதுமக்கள் இந்த தொண்டர்கள் வர்றது, மாநாட்டில் நீங்கள் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒட்டி தான் பொதுமக்கள் கருத்து உருவாகும் உங்கள் மேலே.
ம். ம்.
ஏன் திரும்ப திரும்ப அறிக்கை விஜய் விடணும்னு நம்ம ஏன் கேட்குறோம்?
ம்.
அறிக்கை விஜய் விடுறதுனால நவீ க கவின் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது நடந்துட போதா? ஆனால் தாவேக்கால ஒரு தலைவர், தாவேக்கான்ற கட்சி ஐந்து கொள்கை தலைவர்கள் வச்சிருக்க கட்சி இந்த விவகாரத்தை விடாது, இவர்கள் திமுக அதிமுக விட ரொம்ப அக்ரெசிவாக இந்த விவகாரத்தில் இருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் வரும்பொழுது பட்டியலின மக்கள் அதிகமாக இருக்கிற அவர்கள் அவர்களை நீங்கள் கைவிட்ட மாதிரி ஆகிடுதுல்ல.
பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நாங்க நிக்கிறோம். ம். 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 ம்.
இப்போ அந்த உங்கள் கட்சியில் அதிகமான இளைஞர்கள் பட்டியலின மக்களை சேர்ந்தவர்கள் அப்படின்றப்போ என்னடா ஒரு இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட தலைவர் அறிக்கை விடலன்றத யாராவது திருப்பி விட்டா உங்களுக்கு தானே நஷ்டம்.
ம். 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 இல்லை, ஏற்கனவே இப்போ அந்த அந்த விமர்சனம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பதிலுக்காகவாவது நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா கடுமையான விமர்சனத்தை சமூக ஆர்வலர்கள் வைக்கிறாங்க, எதிர்கட்சிகள்ல இருந்து வைக்கிறாங்க, விஜயை வீழ்த்தணும்னு நினைக்கிற தரப்புல இருந்து விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த இடத்துல தவெக புரிஞ்சு கொள்ள வேண்டியது, இது இரு சமூகங்களுக்கு இடையான பிரச்சனை அல்ல.
ஆ.
அது அந்த அந்த தப்பான அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு அவன் ஸ்ட்ராட்டஜிஸ்டே கிடையாதுங்க.
ஆனா அவங்க அப்படிதான் புரிஞ்சிருக்காங்களா? ம்.
ஏதோ ஒன்று போட்டு அவங்க அவங்களுடைய இதை அவங்களுடைய தலையெழுத்தை அவங்களே தீர்மானிக்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல அவங்க அதை அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்காங்களான்னு கேக்குறேன். ம்.
அதுதான் அப்படி தான் புரிஞ்சிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. விஜய்கிட்ட விஜய்க்கு என்ன தெரியும்?
ஓகே. ம்.
அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன நீ முதலமைச்சர் ஆகணும், உனக்கு இவ்வளோ சம்பளம், உனக்கு இவ்வளோ சம்பளம், அவ்வளோதாங்க.
என்ன சார் பொம்மை மாதிரி சொல்றீங்க?
வேற என்னங்க?
ம்.
என்ன என்ன பெருசா உடச்சி சொல்ல வேண்டியதான் என்ன இருக்குது? என்ன முதலமைச்சர் ஆகணும்?
சார் முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறாரு சார்.
ஆ வாங்கிட்டாங்க.
முந்நூறு கோடி சம்பளம் வாங்குற இந்தியாவின் உச்சபட்ச நடிகர் சார்.
நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதுக்குள்ளே போனால் இன்னும் ஆயிரம் விஷயம் இருக்குது. இவருக்கு இங்கே தமிழ்நாட்டில் தயாரிப்பாளர் இருக்காங்களா சொல்லுங்கள்?
ம். ம்.
தமிழ்நாட்டில் இவருக்கு இரநூத்தி எண்பது கோடி ரூபா சம்பளம் கொடுத்து படம் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை யாருமே. அவ்வளோ பெரிய நிறுவனங்களும் இல்லை. சன் பிக்சர்ஸு,
தேனாண்டாள் படம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு படம் கூட எடுக்கல.
தேனாண்டாள், இன்னும் பல நிறுவனம் நான் சொல்லுவேன். சன் பிக்சர்ஸ் ஒன்று தான் இருக்குது பெரிய நிறுவனம்.
ம்.
இன்னொன்று வந்து ரெட் ஜெயண்ட்டு, அந்த விநியோகஸ்தர் இது. அதனால் இவர் கிட்டத்தட்ட வெளி மாநிலங்கள்ல இருந்தால் எடுத்தாங்க. அதுலேயும் ஒருத்தர் வாரிசு எடுத்துகிட்டு என்ன கதியானாருன்னு தெரியும். அப்போ இவருடைய அந்த இது கிட்டத்தட்ட வெளி மா கன்னடா இதுதான்.
ஜனநாயகனுமே வெளிமாநில ப்ரொடியூசர், கர்நாடகா ப்ரொடியூசர்.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது விட்டுட்டு வர்றாருன்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நீங்கள் இதில் சம்பாதிக்கிறத விட அரசியலில் அதிகம் சம்பாதிக்கலான்றது எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும்.
ம். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதையா? ஓகே
நீங்கள் ஒரு முந்நூறு கோடி ஒரு வருஷத்துக்கு ஆ அறநூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும். அதெல்லாம் சாதாரணமாக ஆட்சியில் உட்காந்தா எனக்கு என்னென்னு பல ஆயிரம் கோடி அவங்க சம்பாரிச்சு போகிறாங்க.
சார். ஆனால் அவங்க வைக்கிற ஒரு பெரிய நரேஷனே இரநூத்தம்பது கோடி விட்டுட்டு வராருங்கிறதா அவங்க வைக்கிற நரேஷனு.
இரநூத்தி ஐம்பது கோடி விட்டுட்டு வராரு. இவ்வளோ நேர்மையாளர்னா டிக்கெட்டை வந்து அதே விலைக்கு விற்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஜனநாயகன் லாஸ்ட்டு படம்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாக்கு யாரும் விற்கக்கூடாது, அதே விலைக்கு விற்க சொல்லுங்கள்.
அது எப்படி சார் முடியும்?
என்ன கை காட்டுவாங்கன்னா மற்றவங்களாம் விற்கும் போது நாங்கன்னா ஏமாளியான்னு கேட்பாங்க.
ம்.
ஆனால் முதல்ல ஏமாளி யாருன்னா ரசிகர்கள்.
Correct sir, கரெக்ட்.
அதை விட்டுருங்க, அது வேறு சப்ஜெக்ட்டு.
ஆனால் என்னன்னா இப்போ இதில் முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ விஜய்க்கு எந்த விதமான ஒரு சாயமும் கிடையாது. இப்போ ஒரு ஒரு நியூட்ரல் லீடராக இருக்காரு.
ஆ
நம்ம இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணா நமக்கு இந்த நியூட்ரல் லீடர் ஃபேஸ் போயிடும்னு ஏதாவது விஜய் பயப்படுறாரா?
ஏங்க ஒருத்தனை கொன்னுட்டாங்க, அந்த கொன்ன கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தை தாங்க நீங்கள் பண்ணுறீங்க. நான் அதில் தான் முதல்ல சொன்னேன் நான், இது ரெண்டு சமூகத்துக்கு உள்ள பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஒரு அந்த உங்களுக்கு பிடிக்கலனா கூட உங்கள் பொண்ணை வேறு யாரையோ கட்டி வச்சிங்கன்னா யார் கேட்க போகிறா?
ம்.
அந்த பையனை நீங்கள் ஏதாவது பேசியோ சமாதானப்படுத்தியோ இல்லை ஏதோ பண்ணி வாழ்க்கையில் தலையிடாதப்பான்னு இது பண்ணால் யார் கேட்க போகிறா?
ம்.
அவன் வாழ்க்கையை நீங்கள் அந்த உலகத்தை விட்டே அவனை இன்றைக்கி இல்லாமல் பண்ணிட்டீங்கல்ல.
ம்.
அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ இழப்பு? ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு, அதுனா சாதாரண இழப்பா அது?
ம்.
அப்போ அதோடைய கொடூரத்துடைய உச்சம் தானே.
ம்.
அந்த கொடூரத்துடைய உச்சம் அந்த சம்பவத்தை தானே உங்களை கண்டிக்க சொல்கிறோம்.
ம்.
இந்த சம்பவத்துக்கு பின்னணியாக இருக்கிறது ஆணவ கொலை, இந்த பார்வை, இது தேவையில்லைன்னு தானே. சமூக நீதி இயக்கம், சமூக பெரியார், பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் ஏற்றுக்கல, மற்றதெல்லாம் ஏற்றுக்கிறோன்னா பெரியார் இதுக்கு எதிராக தானே போராடினார்.
மத்தெல்லாம் ஏத்துக்கிறோம்னு சொன்னாங்க. ம்.
இன்னும் கேட்டால் பெரியார் ரிவர்ஸில் வந்தார். இந்த மூட பழக்கங்கள், இந்த ஜாதி, இந்த அமைப்பு, இந்த கட்டமைப்புக்கு அடித்தளமாக இருக்கிறது கடவுள் நம்பிக்கை, அதனால நான் கடவுளை வெறுக்கிறேன்னாரு.
ம். கடவுளை எதிர்க்கிறேன்னு சொன்னார்.
அப்போ அவர் வெறுத்தது இந்த மூட நம்பிக்கை இந்த இது. நீங்கள் வெத்தலை பாக்கில் தேங்காய் வச்சு சுற்றினுக்கிறீங்க, அதை கேட்டால் கடவுள் நம்பிக்கை தான் பெரியார்து நாங்கள் வெறுக்கிறோம்.
ம்.
ஆ ம் பூமி பூஜை இல்லைங்க, மழை வந்தோடனே வெத்தலையில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு பண்ணாங்களா, கவனிக்கலையா?
பூமி பூஜை சொல்றீங்களா? பூமி பூஜை சொல்றீங்களா? ம். ஆ ரைட் ரைட் ரைட். ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ அதை வந்து கேட்டால் மூட பழக்கம்னு சொன்னால் மூட பழக்கம் இல்லை, அது கடவுள் நம்பிக்கை, கடவுள் மறுப்பு கொள்கையில் வருதான்.
ம்.
எங்கேருந்து வரும்?
ம். ம்.
பெரியார் இதே தான் கிண்டல் பண்ணார்.
இது மூடப்பழக்கம் தானே. எதுக்காக அறிவியல் ஆதாரம் இல்லாத எல்லாமே மூடப்பழக்கம் தானே. ஒரு நம்பிக்கைன்றது வந்து அதுக்கு ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கணும்.
ம். ம்.
நம்பு அப்படின்னா எப்படி நம்புன்றது தான் பெரியாருடைய கேள்வி. அப்போ இது வந்து அதில் தான் சேரும், அதை விட்டுருங்க. இப்போ இவர் வந்து இந்த மாதிரி பெரும்பான்மை மக்கள் எங்க எல்லாருமே நாங்கள் சொல்லுவாங்க, அநியாயமாக பையனை கொண்டுட்டானே, அநியாயமாக கொண்டுட்டானே.
ஆ.
இப்போ தென் மாவட்டங்கள்லாம் எல்லாரும் இல்லை இல்லை அந்த பையனை கொண்டது கரெக்ட் நான் சொல்லுவாங்க, அநியாயமாக கொண்டுட்டானே. அப்போ பெரும்பான்மை சொல்ல மாட்டாங்க.
மனசுக்குள்ளே இருந்தா கூட வெளியில சொல்ல மாட்டாங்க.
அப்போ பெரும்பான்மை இதை நீங்கள் அந்த இந்த ஒரு கொடுமையை கண்டிக்கிறது வந்து நீங்கள் ஜாதி பார்த்து ஓட்டு பார்த்து வாக்கு பார்த்து பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்களும் பத்தோட பதினொன்று தான் ஆயிடுறீங்கல்ல.
ம். ம்.
அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உங்களுக்கு பார்க்கல, ஓட்டு பார்க்குறாருன்ற அவர்கிட்ட போய் என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய பகையை நம்ம சம்பாதிச்சிக்க வேணாம் அப்படின்னு.
சாதி பார்க்கறாருன்னு நினைக்கிறீங்களா? ம். சாதி ஓட்டு பார்க்கறாரு. ம். ம்.
அவருக்கு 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 அதை தான் சொல்கிறேன், அவருக்கு இருக்கிற அரசியல் நாலேஜில் அப்படியா, சரி சரி அப்போ விட்டுரு.
இல்ல, அதுவே ஒரு தப்பான வியூகம் இல்ல? ஆ. ம். இல்ல, ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா ரியாக்ட் பண்ணிட்டாரு, அது போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த இஷ்யூக்கு ஆதவ் அர்ஜுனா போதும், அஜித்துக்கு நான் போறேன் அப்படின்னு நினைக்கிறாரா?
நான் திரும்ப திரும்ப நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேன், யார் பண்ணாலும் யாரை வச்சு நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க, யார் கட்சிக்கு முகமாக இருக்காங்க?
ம். விஜய் தான், விஜய் தான்.
விஜய்னு ஒரு ஆள் இல்லைன்னா தவெக என்ன?
ம்.
ஆதவ் அர்ஜுன் யார்? இன்னைக்கு இங்கே இருப்பார், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வேற எங்கேயா போவார்.
ம். ம்.
அதனால் ஆதவ் அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ இதெல்லாம் கணக்கு இல்லை, விஜய் தான் கணக்கு. விஜய் சொன்னால் கடைகோடி கிராமம் வரைக்கும் போய் சேரும்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னால், இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா சொன்னால் நீங்கள் நானும் பத்திரிகையாளர் அந்த இதை பார்க்குறோம், நமக்கு தெ தவெக தொண்டனை கூட போய் கேளுங்க, தெரியாது.
ம். பார்ப்போம். ம். ம்.
இதுக்கு அறிக்கை வந்துச்சா வரலன்னா அவனுக்கு தெரியாது. அதனால் அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆதவ அர்ஜுனாவோ அருண்ராஜோ சிடி நிர்மல்குமாரோ கட்சியுடைய முகம் இல்லை. கட்சியுடைய முகம் அப்படின்னா யாருடைய கருத்து பெரும்பான்மை மக்கள்கிட்ட போய் சேரும், யாருடைய கருத்தை பத்திரிகையாளர்களும் மற்றவங்களும் எதிர்பார்க்குறாங்க, யார் சொன்னால் அது கரெக்ட். அப்போனா ஆதவ அர்ஜுனா பேச விட வேண்டியதுதானே.
ம்.
மாநாடு ஏற்பாடு பண்ணி விஜய் வீட்டிலேயே உட்காந்து வழக்கம் போல் உட்காந்துங்கன்னு இதுதான் எங்கள் இதுன்னு பேச வேண்டியதுதானே.
ஒருவேளை இந்த அஜித் குமார் ஆகட்டும், அதுக்கப்புறம் நேத்து இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதவ் அர்ஜுனாவும் சிடிஆரும் போனாங்க. அரசுக்கு எதிராக என்னென்னலாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம கையில் எடுத்தா போதும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறாங்களா?
இல்லையே, எடுக்கலையேன்ற எடு இது வந்து அவங்கள போய் பார்க்கறதுனால என்ன யூஸ் இருக்குது?
அதையும் எடுக்கலன்றீங்களா? ம்.
அதே ஒரு விஜய்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை, அந்த போராடும் மக்களை வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவர்கள் வா வாழ்வாதாரம் பாதிக்குது, சென்னை ஏற்கனவே இப்படி இருக்குது, சென்னையில் கூட நீங்கள் நினச்சா ஒரு செகண்டில் சென்னையில் கார்பரேஷன் என்னென்ன ஊழல் இருக்குது, என்ன முறைகேடு இருக்குது, என்னென்ன திட்டங்கள் இது பண்ணலான்னு கேட்டால் எடுத்து கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஆள் இருப்பாங்க.
ம். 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 இல்ல, டேட்டாலாம் ரெடியா இருக்கு. விஜய் வந்து ரிலீஸ் பண்றது மட்டும்தான் பாக்கின்றாங்க.
நீங்கள் அதை அந்த டேட்டாவை நீங்கள் ராமதாஸோ அன்புமணி ராமதாஸோ வெளியிடுற மாதிரி தினம் ஒரு அறிக்கை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்தால் நீங்கள் பெரிய லீடருங்க.
ம்.
அப்போது நீங்கள் அரசுக்கு எதிரான்னு சொல்கிறோம்ல, இதுதான் அரசுக்கு எதிராக அறிக்கை விடுறது, பேசுகிறது, பேட்டி அளிக்கிறது, போராட்டம் நடத்துறது, அணிகளை போராட வைப்பது, இது எல்லாம் தான் அரசுக்கு எதிரான நடவடிக்கை.
ம். ம். ம்.
நீங்கள் எதுவுமே பண்ணல. ஏன் இப்போ எடப்பாடி வீட்டில் உட்காந்துட்டு இருந்துட்டு அப்படியே இருந்தாருன்னா ஏதாவது தெரியுமா? ஏடிஎம்கே எங்களை டுவெண்ட்டி ஒன் டு டுவெண்ட்டி த்ரீனா சொன்னோம், ஒன்றுமே இல்லை ஏடிஎம்கே அதுன்னும்.
ம்.
இன்றைக்கி வந்து வெளியில் பேசுறதுனால தானே கேட்குறாரு, பண்ணுறாரு, பேட்டி கொடுக்குறாரு. இவர் பேட்டி கொடுக்குறாரு, அவர் பேட்டி கொடுக்குறாரு, அவர் பேட்டி கொடுக்குறாரு, இவங்களாம் பேட்டி கொடுத்தாங்க, அவர் கொடுத்தாரான்னு கேட்டுருந்தாங்க.
ம்.
இப்போ அவர் போராடலாம் பேட்டி கொடுத்துட்ருக்காரு, சீமான் பேட்டி கொடுக்குறாரு, சாட்டை துரைமுருகன் பேட்டி கொடுத்தா ஒத்துக்குவோமா?
ம். ம்.
சீமான் கொடுத்தா தானே தெரியுது. அப்போ ஒவ்வொரு கட்சியிலையுமே யார் தலைமை பொறுப்பு அதுதான் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து எதுவுமே நான் கண்டுக்க மாட்டேன், இருக்கிற பிரச்சனைனா இவர் ஆதவ் அர்ஜுனா போய் பார்த்துட்டு வந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்?
ம். குறைஞ்சபட்சம்.
விஜய் வந்து சென்னை கார்பரேஷனில் தொழிலாளிகள் போராடுறது அஞ்சாவது நாளாக போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ஊடகங்கள் அயோக்கியத்தனம் பண்ணுது. இதை வந்து ஒரு மேட்டராகவே காமிக்கல. ஏன்னா அவர்களுக்கு சில இதெல்லாம் இருக்குது, அதனால் அவர்களை தொடவே மாட்டாங்க. ஆனால் விஜய் அதில் ஒரு அறிக்கை விட்டு ஏதாவது பண்ணார்னா அதை ஊடகங்கள் கவர் பண்ணுமா பண்ணாதா?
கண்டிப்பா பண்ணுவாங்க.
அப்போ இந்த விவகாரம் சென்னையில் அஞ்சு நாளாக தொழிலாளர் போராடுறது விஜய் மூலியமாக வெளியே வருமா வராதா? அரசுக்கு நெருக்கடி ஆகுமா? என்ன பண்ணுறேன்னு கேட்பார் முதல்வர்.
ம். ம்.
இது உள்ளாட்சித்துறை அமைச்சரை கூப்பிட்டு, நேரு கூப்பிட்டு, இல்லாட்டி மேயரை கூப்பிட்டு என்ன நடக்குது, விஜய் அறிக்கை விடுற அளவுக்கு போகுது அப்படின்னா அது ஏதாவது பண்ணுங்கன்றதுல போகும்.
ம்.
அதுதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய ஒர்க்கு. நீங்கள் யார், நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா, அப்படி ஒன்று நடக்குதுன்னு தெரியுமா? அதுதான் பிரச்சனை.
ம்.
அப்போ இவர் போய் பார்த்துட்டு வந்தாங்க, யாருக்கு தெரியும் பார்த்துட்டு வந்தது? நீங்கள் சொல்லுங்கள். சரி பார்த்தீங்களா, என்ன பண்ணீங்க, வந்து பேட்டி கொடுத்தீங்களா, அதில் ஏதாவது பேசுனீங்களா? இந்த மாதிரி ஜெயக்குமார் பேசினார்ல, ஜெயக்குமார் பேசுகிறாரு.
சிடிஆர் பிரஸ் மீட் கொடுத்தாரு. ம்.
அப்போ நீங்கள் என்ன, எத்தனை மண்டலம் இருக்குது, என்னென்ன பண்ணுறாங்க, டீட்டெயில் ஏதாவது எடுத்து பேசலாம்ல. இதுதான் இவங்ககிட்ட பிரச்சனை.
ம்.
ஆனால் ஆசை மட்டும் இருக்குது, நாங்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படி வரணும்னு. அப்போ நடைமுறையை நம்ம சொல்கிறோம். இப்போ இவங்க வந்து தென் மா மாநாடு நடத்த போகிறாங்க. இது வரைக்கும் விக்கிரவாண்டிக்கு பிறகு விஜய் பெருசாக எங்கேயுமே பேசலை.
ஆமா.
அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டை மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எந்த சப்ஜெக்ட்டோ அதை மட்டும் தொட்டு போகிறது.
பேசினாலும் மூணு நிமிஷம் மேக்ஸிமம், மூணு நிமிஷம் நாலு நிமிஷம். ம்.
அஜித்குமார்னா அஜித்குமார், அதுலேயும் அந்த கூட்டத்துடைய பிரதான கோஷம் சாரி வேண்டாம் நீதி வேண்டும். ஆனால் இவர் சாரி கேட்கணும்னு கேட்குறாரு. இவ்வளோ தான் போகுது. அப்போ நீங்கள் அந்த மாநாட்டில் வந்து குறைந்தது ஒரு அரை மணி நேரம் எல்லா பிரச்சனையும் தொட்டு பேசணும். குறிப்பாக கவின் விஷயத்தில் உங்கள் நிலைப்பாடு என்னன்னு பேசணும்.
பட் அந்த மாநாடு நீங்க மதுரையில் நின்னுட்டு அப்படி பேசிட முடியுமா? அது அவர் பேசுவாரா? இதுக்கே அறிக்கை கொடுக்கல, மாநாட்டில் நின்று பேசுவாரா?
நெல்லையில் நின்று பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் மதுரையில் நின்று நெல்லையில் போய் நின்று பேசுகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதுதான் தைரியம், அதுதான் ஒரு கட்சியுடைய நிலைப்பாடு.
ம். ம். சார், ஆளுங்கட்சி அவ்வளோ துணிவா எதிர்த்துட்டு இருக்காரு, நீங்க தைரியம் இருக்கான்னு கேக்குறீங்க, என்ன சார்?
ஏங்க ஜெயலலிதா ஜெயலலிதா ஜெயேந்திரரை அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அதை எப்படி பார்த்தாங்க எல்லாரும்? ஐயோ கலைஞர் இருந்தால் கூட பண்ண பயப்படுவார், இவங்க பண்ணாங்கன்னு. அவ்வளோதான். அதுதான் துணிச்சலான அரசியல்.
ம்.
அதுக்காக ஜெயலலிதாவுக்கு வாக்கு அளிக்காமல் போயிட்டாங்களா? இல்லை ஜெயலலிதா அதனால் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்களா?
இல்லை.
அதனால் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ துணிச்சலாக இருக்கீங்க, எவ்வளோ இதுவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
துணிஞ்சு சொல்லுவாங்களா?
ம்.
பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக விஜய் இருக்காருன்னு சொல்லுவாங்களா?
ம்.
சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விவகாரத்தில் கண்டிச்சிங்கன்னா உங்கள் மாற்று மதத்தவர் கூட உங்களை விரும்புவாங்க.
ஓகே.
இஸ்லாமியர்களும் சிறுபான்மை மக்களும் உங்களை விரும்புவாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
The Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.